என்னை ஆட்கொண்ட நாதா, எங்குமாய் நிறைந்த நீதா, உன்னை யான் கண்ட போற்ற உன் அருள் கிருபை தந்தாய். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருளால் ஐயா நமக்கு தந்த ஆகமம் அகிலத்திரட்டாமானை அருள் நூல். இந்த ஆகமத்தை ஐயாவின் அருளால் அறிந்து வருகிறோம். அதோடு இந்த பங்குனி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை ஐயாவின் முத்துக்குடை ஊர்வலம், அதாவது சுவாமிதோப்பு தலைமை பதியிலிருந்து முட்டப்பதி நோக்கி நடைபயணமாக அந்த ஊர்வலம் நடைபெறும். காலையில் 5 மணி அளவில் தலைமை பதியிலே பணிவிடை நிறைவேற்றி இந்த ஊர்வலம் ஆரம்பித்து முட்டப்பதி பாற்கடல் வந்து பதம் விட்டு அங்கிருந்து முட்டப்பதியில் வந்து உச்சிப்படிப்பு நிறைவேற்றி அன்னம் குடித்து அங்கிருந்து அந்த ஊர்வலம் திரும்பவும் சுவாமிதோப்பு தலைமை பதியை வந்தடையும். இதற்கு காரணம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஐயா 6 வருட தவத்தை நிறைவேற்றி துவையல் தவத்தோர்களை தேர்வு செய்து பாங்கான துவையல் பண்டாரங்கள் எல்லாம் பூங்காரமாக பிச்சை அமுது கொண்டிருக்க அவரவர் கூரைகளுக்கு அனுப்பி வைத்துவிட்டு எம்பெருமானும் இனி என்ன பண்ணலாம் என்று எண்ணிக்கொண்டு ஐயா இருக்கிறார் வடக்கு வாசலிலே. அந்த நேரத்திலே முட்டப்பதி தலத்திலே ஐயா நாராயணரும் சிவபெருமானும் வேதாவும் அம்மன் 33 கோடி தேவர்கள் ரிஷிமார்கள் எல்லாம் தேவ சங்கமாக அம்மை பார்வதி பகவதி அதுபோல சரஸ்வதி உமாதேவி எல்லோருமாக அங்கே தேவ சங்கத்தோடு வந்து இருந்து கொண்டு 2 முனிவர்களை அழைத்து எம்பெருமான் நாராயணர் சொல்லுகிறார், என்னுடைய மகன் சுவாமி தோப்பிலே தவம் நிறைவு செய்து இருக்கிறான், போய் அழைத்து வாருங்கள். நல்லியல்பாய் சொல்லி நாரணனை இங்கு அழைத்து வாருங்கள். என் மகனை எப்படி அழைத்து வர வேண்டும்? நல்லியல்பாய் சொல்லி. அப்போ நம்ம ஒரு வார்த்தை பேசுறோம்னாலும் அதுக்கு தகுந்த முறையில அந்த வாசகங்களை நம்ம பேசணும். அதை தான் ஐயா நமக்கு இங்கே குறிப்பிடுகிறார்.
அதுபோல அந்த இரண்டு முனிவர்களும் வந்தார்கள். வந்து சுவாமிதோப்பு பதி வடக்கு வாசலிலே ஐயா ஆறுகால் தொட்டிலே அமர்ந்திருக்கிறார். ஐயாவை வந்து அப்படியே விழுந்து வணங்குகிறார்கள். வந்தனர் வைந்தர் பாதம் மலரிணை முனிமார் கண்டு செந்தமிழ் ஆயன் பெற்ற செய்து கண்ணோ விண்ணோ கந்தர கலியை வென்று கனதர்ம புவியை ஆள முந்தனல் தவங்கள் செய்து முடித்தவா போற்றி போற்றி. அந்த முனிவர்கள் ஐயாவை வணங்கி போற்றுகிறார்கள். இந்த கலியை வென்று தர்ம ராட்சியத்தை ஆள மக்களுக்கு தருவதற்காக வந்து தவம் செய்த எம்பெருமானே உம்மை போற்றி போற்றி என்று போற்றி, ஐயா ஐயா உமது தவமறிவாய் அரம்பை மாதரன்று பெற்ற மெய்யாம் சான்றோர் கெதிகள் பெற்றார் மேவலோரும் மிக புகழ்ந்தார். பொய்யாங்கலியன் உயிரிழந்து போனான் நரகில் மீளாமல் ஐயா முட்ட பதிதனிலே அழைத்தார் உந்தன் அப்பன் என்றார். அப்பா, உம்முடைய தவம் அதுவால் இந்த பொல்லா கலி அழிந்து விட்டது, அவன் மீள மாட்டான், அவன் நரகிலே சென்று விட்டான், உமது மக்களெல்லாம் கெதி பெற்றார்கள். நமக்காக தானே ஐயா தவம் இருந்தார், உமது மக்களெல்லாம் கெதி பெற்றார்கள், இதை மேலோரும் புகழ்ந்தார்கள். அப்பா நாராயணர் முட்டப்பதியிலே அழைத்து வரும்படியாக சொன்னார்கள் என்று எம்பெருமானை பணிந்து சொல்கிறார்கள் இரண்டு முனிவர்கள். அப்பொழுது ஐயா என்ன செய்கிறார் பாருங்க. அழைத்தார் எனவே சொன்னவுடன் ஆதி முனியை மிக நோக்கி பிழைத்தார் போலே மனம் மகிழ்ந்து பின்னும் முனியோடுரை பகர்வார். இழைத்த கலியின் உள்ளிருத்தி என்னை கலியன் செய்தவலு சளத்தம் அறிந்து வந்தாரோ சமயம் இதுவோ தான் உரைப்பீர். நாமளும் இப்ப ஐயாவை அப்படிதான் நம்ம தேடிட்டு இருக்கோம். அந்த கலியில கிடந்து பட்ட கஷ்டத்தை அறிந்து இப்பதான் வந்தாரோ, பட்ட துயரம் அறிந்து வந்தாரோ என்று ஏதோ தெரியலையே என்னுடைய மாமுனியே. சரி, இருந்தாலும் நான் பட்ட வேதனைகளை எல்லாம் நான் அவருக்கு வாய் திறந்து சொல்ல வேண்டாம், அவரே அறிந்து கொள்ளட்டும் என்று அந்த கலிநீச பாவிகள் எல்லாம் ஐயாவை அடித்தார்கள். வெடி குடங்கு தன்னால் விழாவில் அடித்தார்கள். அந்த இடத்திலே ஊற்றம் தோண வைத்தார். வெடி குடங்கு வெண்ணீச பாவிகள். அதுபோல கலிநீச பாவிகள் எல்லாம் முடித்தலையை பின்னி இழுத்தார்கள். அந்த இடத்திலே வேண்டும் தலை மயிரை கழிய வைத்தார் எம்பெருமாள். கன்னத்திலே கம்பால் கணக்கு அடித்தார்கள். அந்த இடத்திலே ஊற்றம் தோண வைத்தார். இப்படி அந்த நீசன் செய்த இடர் அது போல அவை என்ன என்ன வேதனைகள் செய்தான் என்பதை ஐயா சொல்லுகிறார். பாவிகள் பண்ணி வைத்த அந்த பாட்டை எல்லாம் சொல்லவென்றால் தாவும் உலகில் தாளமதில் ஓலை இல்லை. இந்த உலகத்தில் உள்ள பனை மரத்தில் உள்ள அத்தனை ஓலைகள் இருந்தா கூட போதாது, அவ்வளவு கொடுமைகள் இந்த பாவிகள் செய்தார்கள். ஆனா இன்னைக்கு புண்ணியவான் பிழைத்து வந்தாரோ என்று சொல்லி யாரும் அறியாமல் நன்றினிய சீசன்மார் 4 பேர் தான் அறிய அன்றிராதனில் அந்த 2 முனிவர்களும் வந்து சொன்ன அன்று ராத்திரி யாரும் அறியாம வந்த முனிவர்கள் 2 பேர், இங்கே வளர்ந்த முனிவர்கள் 2 பேர், கலைமுனி ஞானமுனி. இந்த 4 முனிவர்களோடு ஐயா தொட்டிலே அமர்ந்து சீசன்மார்கள் தொட்டிலை சுமந்து வர 2 புறமும் வலம் இடம் 2 புறமும் முனிமார்கள் சூழ்ந்து வர ஐயா ஆரும் அறியாமல் முட்டப்பதி வருகிறார். நல்லா கவனமா புரிஞ்சுக்கணும். அந்த தீர்த்தம் எதுக்கு என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அங்கே போன உடனே முட்டப்பதியிலே போன உடனே அப்பா நாராயணர் மகனை பார்த்து சொல்லுகிறார், உகமாள வந்த உடைய மகனே, உனது சடமெல்லாம் வாடி சடைப்பானேன். ஐயா எதுக்கு வந்தார்? உகமாள இந்த யுகத்தை ஆள வந்த ஐயா, தர்ம யுகத்தை நமக்கு தரணிக்கு தர வந்த ஐயா இன்னைக்கு இப்படி இருக்கிறார். அடித்ததாறு உன்னை அவனிதனில் பேயன் என்று கடுத்தமது செய்த கலக்கமெல்லாம் சொல்லு என்று கேட்டு ஐயா பட்ட துயரங்களை எல்லாம் சொல்லுகிறார். அப்பொழுது ஐயா கடலுக்குள்ளாக அழைத்து சென்று
எல்லாரும் கண்டிப்பாக கலகலன்னு இருக்கும்.
அங்கே பல விஞ்சைகளை எல்லாம் கொடுத்து திரும்பவும் ஐயா இந்த தோப்பு பதிக்கே அனுப்பி வைக்கிறார். அதுக்கு உள்ளாக எல்லா மக்களும் அங்கே வந்து கூடிவிட்டார்கள். எப்படி கூடினார்கள்? ஐயா எங்கே எங்கே என்று தேடினார்கள். ஐயா உணர்த்தினார், வந்து விட்டார்கள். அதுபோல அனைத்து மக்களும், அதாவது எல்லாருக்கும் கிட்டாது, அப்படி கிட்டணும், அதற்கு பாக்கியம் பெற்றவர்கள் எல்லாம் பதியிலே வந்து ஐயாவை கண்டு ஐயாவின் அருள் பெற்று முட்டப்பதி தீர்த்தத்தில் கலந்து ஐயாவோடு ஐயா கூட வந்து இந்த தலைமை பதி ஊர்வலத்திலே கலந்து ஐயாவின் அருளை பெற அன்பர்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஐயா சொல்லுவார், கண்ணே மணியே என் கரை வல்லமே, கனகமணியே ரத்தினமே, விண்ணே ஒளியே கற்பகமே, வேத சுடரே விளக்கொளியே, மண்ணே அளந்த மலர்பதத்தில் வந்தே கொதித்த மலர் கொழுந்தே, இன்னே முதலாய் உனக்கு நல்ல இயல்பே ஆகுதன் மகனே. அதுபோல இந்த தீர்த்தத்திலே கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நல்ல இயல்பு ஐயா தர இருக்கிறார் என்பதை ஐயாவின் அருளால் அறிந்து கொள்வோம்.
ஐயாவுடைய பிள்ளைங்க எல்லோரும் ஐயா 1016 சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்ம ஐயா 1016 சேனலில் வர்ற வீடியோ எல்லாம் உங்களை உடனடியாக வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கமெண்டில் சொல்லலாம். ஐயா உண்டு. நன்றி.